Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's cooking corner. இன்றைக்கி நம்ம சேனலில் அப்பா அம்மாவோட beemaratha santhi அந்த vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பீமரத சாந்திக்காக ஆற்றுல வந்து ரெண்டு நாள் வேத பாராயணம் பண்ணியிருந்தோம். அதோட vlog தான் இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக அந்த கிளிப்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
சுமுகாய நமः ஓம் ஏகதந்தாய நமः ஓம் கபிலாய நமः ஓம் கஜகர்ணகாய நமः ஓம் லம்போதராய நமः விகடாய நமः விக்னராஜாய நமः விநாயகாய நமः ஓம் தூமகேதவே நமः ஓம் கணாத்தியக்ஷாய நமः பாலச்சந்திராய நமः கஜானன நமः வக்ரதுண்டாய நமः சூர்பகர்ணாய நமः ஹேரம்பாய நமः ஸ்கந்தபூர்ணாய நமः விநாயகஸ்வாமி நமः.
நவம்பர் ரெண்டு மூணு வந்து நம்ம ஆற்றுல வேத பாராயணம் பண்ணியிருந்தோம். நாலாம் தேதி அன்றைக்கி ஈவினிங் பஜனை, அஞ்சாம் தேதி அன்றைக்கி beemaratha santhi. ஸோ இதுதான் வந்து இந்த நாலு நாள் கண்டினியூவாக ப்ரோக்ராம் இருந்தது. தீபாவளியிலேருந்தே ஃபுல் பிஸியாக இருந்ததுனால நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. அம்மா வந்து சூப்பரான நிறைய ரெசிபி வந்து பண்ணியிருந்தாலே தவிர ஆனால் வீடியோவில் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண முடியல. ஏன்னா அந்தளவுக்கு அதுக்கான திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. ஃபங்க்ஷனுக்காக ஷாப்பிங் நிறையா இருந்தது. ரெண்டாவது மழையும் நிறையா இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து எதையும் வீடியோஸ் எதுவும் கவர் பண்ண முடியல. எங்கள் சித்தி சித்தப்பா, அதுக்கப்புறம் வந்து அபி மாப்பிள்ளை குழந்தை, அபியோட மச்சினர், இது மாதிரி எல்லாருமே வந்து பாராயணத்துக்கே வந்து வந்தாச்சு. ஸோ ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இருந்ததுனால ஜே ஜே நான் ஃபுல்லாகவே மனுஷாக இருந்துகிட்டே இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம பார்த்து புது வீடு கட்டி இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன். ஸோ அதனால் எங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே நாங்கள் எல்லோரும் எக்ஸைட்டடாக இருந்தோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருந்தோம். எங்கள் மாமனார் மாமியார் மச்சினர், ஒரு படி குழந்தைகள், அதுக்கப்புறம் சரண்யா மாமனார் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த பாராயணத்து போதே வந்து வந்தாச்சு. ஸோ ஃபங்க்ஷனுக்கு வர முடியாதவ எல்லாருமே பாராயணத்து போதே வந்து பார்த்துட்டு வந்து கிளம்பிட்டா. ரெண்டு நாள் பாராயணம் பூர்த்தி ஆனதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு ஓதி கொடுக்குற அந்த வீடியோ வந்து பார்க்கலாம்.
सर आत्मा रत्नयज्ञेषा नक्षत्राणि रूपं तारका अस्त्राणि नभो मागुंसान्योषधयो लोमानि वनस्पतयो बाला अग्निर्मुखं वैश्वानरो व्याप्तकं समुद्र उदरमन्तरिक्षं वायुर्द्यावा पृथिवी आग्नौ वस्सो मोरे यज्ञं लभ्यते तद्विद्योतते यद्विधो नु वेद कनयति यन्नेह वितत्पर्षति वागेवास्य वागहर्वा विश्वस्य जायमानस्य महिमा पुरस्तात् जायते रात्रिरेणं महिमा पश्चादनुजायत एतौ वै महिमानावश्वमभितः सम्बभूव तदहयो देवानवः सर्वासुरान् गन्धर्वानश्वो मनुष्यान् समुद्रो वा अश्वस्य योनिः समुद्रो बन्धुः। वायवस्थो वायवस्थ देवो वस्वविदा प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मण आप्यायध्वमग्निया देव भागमूर्जस्वदेव पयस्वदेव प्रजावतीरणमीवायक्ष्मामावस्थेन ईशतमाघजगो रुद्रस्य हेतिः परिवोर्णन्तु ध्रुवा अस्मिन् गोपदौ स्यात् भक्तिर्यजमानस्य पशून् पाहि। यतो न पूर्णमाप्यायय हरिवो वर्धमानः यदा स्तोतृभ्यो महि गोत्रारुजासि भूयिष्ठभाजो अधते स्याम ब्रह्म प्रावादिष्मतन्नो महासीत्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
திவிமே
द्वापयस्वती देवानां धेनुगुं सुदुघामनपस्फुरन्ति। इन्द्रः सोमं पिबतो क्षेमो अस्तु नः।
எழுபதாவது கல்யாண மகோத்சவத்தில் வேத பாராயணத்தில் சம்பந்திகள் சம்பந்திகளை ஆசீர்வாதம் பண்ணி பட்டு வேஷ்டி பட்டு புடவை சகல சௌபாகியம் பத்திரம் புஷ்பம்.
வெற்றிவேல் முருகனுக்கு,
நம்ம பார்த்து பாராயணம் முடிஞ்ச அன்றைக்கி நைட்டு, அதாவது மூணாந்தேதி நைட்டு வந்து எங்கள் மாமா மாமி, அதுக்கப்புறம் அவளோட சம்மந்தி, அதுக்கப்புறம் சம்மந்தி மாமா, அவளோட பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு வந்திருந்தா. ஸோ அவள் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் நைட்டு டிஃபன் வந்து பண்ணியிருந்தோம். அது எல்லாத்தையும் என்னால் வீடியோஸ் வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததுனால எடுக்க முடியல. சப்பாத்தி குருமா அதெல்லாம் வந்து பண்ணியிருந்தோம். அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தேங்காய் எல்லோரும் ரொம்ப முன்னாடியே எல்லோரும் வந்ததுனால சீக்கிரமாக பண்ணி எடுத்துன்னு போனால் வீணாக போயிடும் அப்படிங்கிறதுனால அங்கே போய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவாவா எடுத்துன்னு போயிட்டோம். ஸோ எனக்காகவும் சரண்யாக்காகவும் எங்கள் ரெண்டு பேர் ஃபேமிலிக்காக நாங்கள் வந்து முந்திரி பருப்பு பருப்பு தேங்காய் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து வாங்கின்னு போயிட்டோம். ஸோ இப்போ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணின்னு இருக்கோம். நாலாந்தேதி அன்றைக்கி கார்த்தாலே நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு ஹாலுக்கு வந்து போய்ட்றோம். டிஃபன் முடிச்சதுக்கப்புறம் ஹால் கிளம்பிடுறோம். அதனால மூணாந்தேதி ராத்திரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு தேங்காய்லாம் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ முதல்ல வந்து எனக்காகவும் சரண்யாக்காகவும் பருப்பு தேங்காய் வந்து பண்ணுறோம். அம்மா ரெண்டு மூணு தனித்தனியாக வேண்டாம் ஒன்று போகிறோம்னு சொல்லிட்டு அதனால முந்திரி பருப்பு பருப்பு தேங்காய் ஒன்று பண்ணினோம். அடுத்தது எங்கள் சித்தி வந்து எங்கள் சித்திக்காக நிலக்கடலை பருப்பு தேங்காவும் அது மாதிரி சித்தி பொண்ணு அபிக்காகவும் ஒரு பருப்பு தேங்காவும் வந்து சித்தி பண்ணுறா. ஸோ எல்லோரும் என்னென்ன பண்ண போகிறோமோ அதை வந்து எடுத்துன்னு வந்துட்டோம். வந்துட்டு எல்லோரும் ஒரே இடமா வந்து பண்ணிட்டோம். ஏன்னா பிஃபோராக பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அந்த மழைக்கு வந்து உங்களுக்கு வீணாக போயிடும், இல்லைன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடுங்கிறதுனால எல்லாத்தையும் செட்டாக எடுத்துன்னு வந்துட்டு இங்கே வந்து பண்ணிட்டோம். அதே மாதிரி எங்கள் மாமா மாமி வந்து அவள் சைட்லேருந்து பருப்பு தேங்காய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவள் மனோகரம் பருப்பு தேங்காவும் அது மாதிரி அவளோட பொண்ணு அத்தைக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அவளும் வந்து ஒரு பருப்பு தேங்காய் வந்து பண்ணினா. ஸோ ஒரு அஞ்சு பருப்பு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு வந்து பண்ணோம். டைம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு வந்து பேசிகிட்டே இருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் மீட் பண்ணதுனால எல்லோரும் ரொம்ப நாள் வரையும் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பருப்பு தேங்காய் கூட வச்சுட்டு எல்லா பருப்பு தேங்காயும் வந்து பண்ணிட்டு, அதனால ஒன்று ரெடியானதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பலகை மேலே வச்சுட்டு அடுத்தது திருப்பி அதே பருப்பு தேங்காய் கூடலேயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இன்னொரு பருப்பு தேங்காய் பேட்ச் வந்து பண்ணணுமா இருந்தது. ஸோ மனோகரம் பருப்பு தேங்காய் தான் இன்னும் ரெண்டு வந்து பண்ண போகிறோம். அம்மா சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மா ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. அதனால அதுக்கு அடுத்த பருப்பு தேங்காய்க்கு வந்து வெல்லம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போய் எல்லாத்தையும் நானும் சரண்யாவும் தான் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இவ தான் எங்களோட மாமி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு தேங்காய்க்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்குள்ளேயே அம்மாவுக்கு வந்து முடியல, என்ன எப்படி பண்ணியிருக்காளோ தெரியலங்கிறதுனால அம்மா எழுந்துன்ட்டா. பருப்பு தேங்காய்க்கு வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. வெல்லம் கரைஞ்சி நன்னா பாகு பதம் வந்ததுக்கப்புறம் பருப்பு தேங்காய் கூடில் அரைக்கிறதுக்காக வந்து செட் பண்ணி வச்சுட்டுருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து நம்மளோட கிரகப்பிரவேச வீடியோவில் வந்து எங்கள் சித்தி வரலன்னு சொல்லியிருந்தா, ஸோ அவளுக்கு தவிர்க்க முடியாத ஒரு ரீசன் இருந்ததுனால தான் வரல. இல்லைனா எங்களோட எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வந்து சித்தி இருப்பாள். அது மாதிரி சித்தியாத்தி எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வந்து அம்மா இருப்பாள். ஸோ இவா ரெண்டு பேரும் அவள் ரெண்டு பேரும் இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனுமே பண்ண மாட்டா. ஸோ எங்கே இருந்தாலுமே ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆஜராகிடுவா. அதனால அதை பற்றி ரொம்ப நாழி வந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் பருப்பு தேங்காயில் வந்து விட்டு கலர ஆரம்பிச்சிட்டா. ஸோ டக்குன்னு வந்து இந்த பருப்பு தேங்காய்லாம் வெயிட் பண்ணாமல் பாகு விட்டு கலர்ன உடனே நீங்கள் வந்து பருப்பு தேங்காய் கூடில் போட்டு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா எடுக்க வந்துடும் உங்களுக்கு. ஆனால் இதே சக்கரை போட்ட இந்த முந்திரி பருப்பு பருப்பு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவ்வளோ சீக்கிரம் தட்டி எடுத்துட முடியாது. ஸோ கொஞ்சம் டைம் ஆகும். அதனால அதுக்குன்னு தனியாக ஒரு கூடு எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற ரெண்டு கூடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பு தேங்காய் வந்து போட்டு ஃபில் பண்ணுறோம். ஸோ இந்த மனோகரம் பருப்பு தேங்காவுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. கடலை பருப்பு தேங்காவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒரு அஞ்சு விதமான அந்த பருப்பு தேங்காய்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஹாலுக்கு என்னெல்லாம் எடுத்துன்னு போகணுமோ அந்த பேக்கிங்லாம் வந்து நானும் சரண்யாவும் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கூட எங்கள் ரெண்டு பேருக்கும் தூக்கமே வரல. ஃபங்க்ஷன் அன்றைக்கி அம்மா என்ன புடவை கட்டிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். நானும் சரண்யாவும் வாங்கியிருந்த அந்த சாரீ தான் வந்து அம்மா beemaratha santhi அன்றைக்கி கார்த்தால கட்டிக்க போகிறா. ஸோ அதனால் அதுக்கானது அப்பா அப்புறம் அப்பாக்காக வாங்கின வேஷ்டி இது எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். நார்மலாகவே தூக்கமே வராது. அது மாதிரி இது மாதிரி ஃபங்க்ஷன் மோடில் இருந்துட்டோம் அப்படின்னா சுத்தமாக தூக்கமே வராது. பேசி பேசியே டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு மணி ஆகிடுது. அதுக்கப்புறம் சித்தி வந்து ஊர்லேருந்து மருதாணி பறித்து எடுத்துன்னு வந்திருந்தா அம்மாவுக்கு வந்து மருதாணி இட்டுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி மாமி வந்து மருதாணியெல்லாம் அரைச்சி வச்சுட்டா. ஸோ கிருஷ்ணா அம்மா அரைச்சி வச்சதுனால அந்த மருதாணியெல்லாம் வந்து அம்மா வந்து இட்டுன்னு இருக்கா. அப்படியே ஒருத்த ஒருத்தராக வந்து இட்டுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு காலுக்காக சித்தி தான் வந்து இட்டு விட்ருக்கா. இதெல்லாத்தையும் இட்டுன்ட்டு அதுக்கப்புறம் நாகலாமா மருதாணி இட்டுன்ட்டு படுத்துக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட மணி மூணு மூன்றரை மணி ஆகிடுது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேதபாராயணம் ரெண்டு நாளுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸியாக இருந்தோம். நிறைய வேலை இருந்தால் கூட மனுஷாலோடு இருக்கும்போதும் நமக்கு வந்து அந்த சலிப்பே தெரியாமல் இருக்கும். மாமி, அத்தை, அதுக்கப்புறம் நான், சரண்யா, அம்மா, சித்தி எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாழி வரையும் பேசிகிட்டு இருந்தோம் அந்த பருப்பு தேங்காய் பண்ணிவிட்டு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் மருதாணி இட்டுன்ட்டு படுத்துக்கிறதுக்கே வந்து ரொம்ப நாழி ஆகிடுது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் கார்த்தால வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தேங்காய்லாம் பேக் பண்ணணும். ஸோ பேக் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமா தான் வந்து கவர் பண்ணிட்டுருக்கார். அவர் முத நாள் நைட்டு வந்தாலுமே அவர் வந்த டயர்டு இருந்ததுனால சாப்பிட்டுட்டு கொஞ்ச நாளில் படுத்துட்டார். இருந்தாலும் கார்த்தால டான் வந்து ஷார்ப்பாக எழுந்துட்டு இந்த வேலையெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவா. அதே மாதிரி மாமி சொல்லணும். ஸோ எங்கள் மாமா மாமியோட சம்மந்திவா ஒரு சம்மந்தியாத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல்லாம் இல்லாமல் எல்லாரும் வந்து ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதுனால மாமி தான் வந்து எல்லாருக்கும் காஃபி கலந்து கொடுத்து அந்த வேலையெல்லாம் வந்து பண்ணினா. அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் பொங்கலும் சாம்பாரும் நானும் சரண்யாவும் பண்ணியிருந்தோம். ஸோ அம்மா வந்து ஹாலுக்கு வந்து சாமான்லாம் கொண்டு போய் வைக்கிறது அந்த வேலையெல்லாம் அம்மாவுக்கு இருந்ததுனால இந்த டிஃபன் காஃபி இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்காக வந்து பேக்கிங் பண்ணி எல்லாத்தையும் வந்து அனுப்பின்னு இருக்கோம். ஸோ பக்கத்துலேயே சிதம்பரத்தில் தான் ஃபங்க்ஷன் இருந்தால் கூட நமக்கு இங்கேருந்து ஒரு ஒரு திங்ஸும் எடுத்துன்னு போகிறதுக்கே டைம் வந்து நிறையாவே இருந்தது. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு ஒன்றுக்கு மூணு கார் இருந்ததுனால ரொம்ப சௌகரியமாக இருந்தது.
இந்த ஃபங்க்ஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மளிகை சாமான் ஏ டு Z வந்து சாமான்கள் எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்து வெறும் சமையலுக்கு மட்டும்தான் வந்து ஆள் ஏற்பாடு பண்ணியிருந்தா அம்மா. அதனால ரொம்ப பிஸியாக இருந்தது. கார்த்தால் மளிகை சாமான்லாம் வந்து இறங்கி எடுத்து காய்கறி வந்து எடுத்து அதெல்லாம் செக் பண்ணுறதுக்காக அம்மா எல்லோரும் வந்து கிளம்பிட்டா. ஸோ ஒரு ஒரு பேட்சாக வந்து பார்த்திங்கன்னா காரில் வந்து சாமான்கள்லாம் வந்து போக ஆரம்பிச்சு கொடுத்து இதெல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு தேங்காய் எடுத்து வச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு வந்து கிளம்பிட்டா. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம். ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மனசுக்குள்ளே டென்ஷன் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் வெளியில் காமிச்சிக்காமல் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கிளம்பின்னு இருக்கா. ஸோ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த vlog வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மாவோட beemaratha santhi அந்த vlog வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கிற ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் வீடியோ தான் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதுக்காக தான் ஒன்று ரெண்டு கிளிப்ஸ் எல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அடுத்தடுத்த vlog வந்து பார்த்திங்கன்னா அந்த பீமரத சாந்தியோடு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye friends.